இன்னும் இளந்தலைவரை வந்து பெர்மிஷன் வாங்கிட்டு தான் பார்க்கக்கூடிய சூழல் நிலவுதுங்க. ஏன் தலைவர் கலைஞர் பெர்மிஷன் வாங்கி அறிவாலயத்துல பார்த்தோம்? அங்க அறிவாலயத்துக்கு போனா பார்க்க முடியுதுல. தலைவர் தளபதியார் அறிவாலயத்துக்கு போனா பார்க்க முடியுதுல. ஏன் குறிஞ்சி இல்லத்துக்கு போனா இங்க இளம் தலைவர் இருந்தா ஏன் பார்க்க முடியல? அதை தடுக்கிறது யாரு? அப்புறம் எப்படிங்க உங்களை வந்து ஒரு நம்ம தலைவர் நம்ம சகோதரர் அப்படின்னு நினைக்க தோணும்? ஏன் அதை தவிர்க்க முடியல? பெர்மிஷன் இல்லாம தலை எங்க தலைவரை பார்க்க முடியுங்கிற சூழல் ஏங்க இல்ல? பல பேர் வெறுத்து போயிட்டாங்க, பல பேர் பார்க்கவே விரும்புறது இல்ல. காரணம், அவமானப்பட்டு திரும்ப வேண்டிய சூழல் இருக்கு. அதெல்லாம் நீங்க மாறணும். தலைவர் வந்து கடுமையா உழைக்கிறாரு. இந்த உடல்நிலை தவறு இதா இருந்தா கூட ரெண்டு இதற்கு சுதந்திர தினத்துக்கு தலைவர் வர்றாரு, ரெண்டு கையில ரெண்டு வாட்ச் கட்டுற மாதிரி கருப்பு. அது ஏதோ ஒரு இண்டிகேஷனுக்கான ஏதோ ஒரு எச்சரிக்கைக்காண்டி கட்டியிருப்பாருங்கிறதா நான் நினைக்கிறேன். அப்ப இவ்வளவு உடல்நிலை இதெல்லாம் இருந்தாலும் உடல்நிலை குறைவா இருந்தா கூட இந்த இயக்கத்துக்காக வேண்டி இந்த மக்களுக்காக வேண்டி போராடும்னு நினைக்கிறாங்களே, அப்படி ஒவ்வொருத்தனும் ஏங்க நினைக்கிறது இல்ல?